ஓம் முருகா போற்றி ஓம் சரவணபவ என் அன்பு குழந்தையே நீ என்னிடம் மிகவுமே மனம் உருகி என்னிடம் கேட்ட ஒன்றை பல நாட்களுக்கு முன்பு கேட்ட ஒன்றை நான் எடுத்துக்கொண்டு உன் வீட்டு வாசலில் ஒரு வாரமாக நான் காத்து கொண்டிருக்கிறேன் நீ கேட்டதை கேட்டபடியே அப்படியே எடுத்து வந்திருக்கிறேன் இனியும் என்னை காக்க வைக்காதே இன்றாவது என்னிடம் இருந்து அதை நீ வாங்கிக்கொள் நீ கேட்ட வரத்தை அப்படியே உனக்கு தருகிறேன் வெகு நேரம் என்னால் இங்கு காத்திருக்க முடியாது சீக்கிரம் வாங்கி கொள்வாயா என் கண்மணி என்னுடைய குழந்தைக்காக நான் காத்து கொண்டிருந்தேன் இனியும் காக்க வைக்காதே உன்னுடைய நல்லதுக்காக சொல்கிறேன் நீ மனம் வெதும்பி வெதும்பி அழுதது எல்லாம் போதும் இனி சந்தோஷத்தில் மிதக்கப் போகிறாய் ஆனந்த கண்ணீர் வடிக்கப் போகிறாய் மகிழ்ச்சியில் தலைகால் புரியாமல் ஆடப் போகிறாய் எங்கு பார்த்தாலும் உனக்கு சந்தோஷமே இருக்கும்படி உன்னுடைய வரத்தை நான் எடுத்து வந்திருக்கிறேன் சீக்கிரம் உன்னிடம் தந்தே ஆக வேண்டுமென்று நான் காத்து கொண்டிருக்கிறேன் காக்க வைக்காதே நான் உன்னிடம் ஒன்றை தருவதற்காக பல முறை வந்தேன் ஆனால் நீயோ என்னை அலட்சியம் செய்துவிட்டு அவ்வப்போது வேறு பக்கம் திரும்பி விடுகின்றாய் இதுவரை உனக்கு கை கேட்டியது கை நழுவி போனை கொண்டே இருந்தது அல்லவா எதனால் என்று நினைக்கின்றாய் கண் முன்னே இருந்தது காணாமல் போனது போன்ற சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு வந்து கொண்டே இருக்கிறது அல்லவா எதனால் என்று யோசித்தாயா காணாமல் போனது கண் முன்னே வந்தது போன்ற சூழ்நிலைகள் எல்லாம் இனி முடிவுக்கு வரப்போகின்றது தான் இந்த முறை உன்னிடம் இதை கொடுத்தே ஆக வேண்டும் என்ற முடிவோடு நான் வந்திருக்கிறேன் நிச்சயம் நல்ல முடிவு உனக்கு கிடைக்கும் உன் வாழ்வில் ஒரு புதிய மாற்றம் வரும் எது உனக்கு ராசி இல்லாத நாள் ராசி இல்லாத தினம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அதை இப்போது ராசியான தினமாக மாற்றப் போகின்றேன் ஏற்கனவே நான் சொன்னபடி உனக்கான நல்வினைகள் எல்லாம் செயல்பட ஆரம்பித்து விட்டன சில விஷயங்கள் உனக்கு முட்டுக்கட்டையாக இருந்தாலும் உன் முன்னேற்றத்தை தடுக்க இனி முடியாது நீ இதுவரை எவ்வளவு நல்வினைகளை செய்திருந்தாயோ அந்த நல்வினைகள் எல்லாம் இப்போது செயல்பட விட்டன இனி உனக்கு கவலையே கிடையாது என் தங்கமே கைக்கு எட்டியது வாய்க்கு கிடைக்கவில்லை என்று கை நழுவி போனது எல்லாம் இனி உன் கண்முன்னே வரப்போகின்றது காணாமல் போனது எல்லாம் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது உன் வாழ்வில் ஒரு புதிய மாற்றம் நிச்சயமாகவே வரும் பயப்படாதே களங்காதே முட்டுக்கட்டையாக இருந்தவைகள் எல்லாவற்றையுமே அந்த நல்வினைகள் உடைத்து ஏறிய போகிறது உன்னற்ற உன்னுடைய முன்னேற்றத்தை தடுக்க இங்கு யாருமே கிடையாது அதை நீ மனதில் வைத்துக்கொள் உன்னுடைய பரபரப்பான வாழ்வின் நடுவே அவ்வப்போது சில நிமிடம் தியானங்கள் செய்வது உனக்கு தேவையான ஒன்று புரிகிறதா உனக்கு அலட்சியம் வேண்டாம் நீ உன் கவலைகளை என்னிடம் தெரிவித்தாய் ஆனால் நான் உன் கவலைகளை பற்றி உன்னிடம் பேசுவதை விட அதை நீ கடந்து போகும் ஆக்கப்பூர்வமான வழிகளை பற்றி பேசுவதையே நான் விரும்புகின்றேன் உன்னுடைய அனைத்து கவலைகளும் எனக்கு தெரியும் எல்லாவற்றையும் அறிந்தவன் இந்த உலகில் எல்லாம் சரியானது போல் தோன்றும் போது நீ வேகம் எடுப்ப அது உன்னை இடதி விழிச்சியும் ஆனால் நிதானமும் நீ செய்த தானமும் தான் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கும் கவலைப்படாதே அது உனக்கு மிக சக்தியாகவே இருக்கும் நிதானத்தில் இருக்கும் போது முடிவெடுக்க வேண்டும் நிதானம் தவறும்போது நீ தியானம் செய்ய வேண்டும் அப்படி இருந்தால்தான் நீ செய்யும் ஒவ்வொரு செயலுமே நன்றாக முடியும் எல்லாமே நல்லதாகவே நடக்கும் நிதானத்தோடு முடிவெடுக்கும் எல்லாம் நிச்சயம் வெற்றி பெறும் வேகம் வேகமாக அவசரம் அவசரமாக எந்த ஒரு முடிவும் எடுக்க கூடாது அதில் உனக்கு பெரிய ஆபத்து மட்டும்தான் நிறைந்திருக்கும் நான் சொல்வது புரிகிறதா உன் வாழ்க்கை நிச்சயம் கிடைக்கும் புதிய மாற்றத்தோடு நல் வாழ்க்கையை உன்னிடம் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன் நல்லது நடந்து கொண்டே இருக்கும் உன்னை விட்டு சென்றதெல்லாம் உன் கை வந்து சேரும் இந்த நல்ல நாளில் எப்படி தெரியுமா நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றாய் எப்படி தெரியுமா உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன் உனக்கு வேண்டியது எல்லாவற்றைக்குமே நான் கொடுக்க போகின்றேன் உன் கை நழுவிப் போனது எல்லாம் இன்று உன்னை வந்து சேரப் போகின்றது காலை எழுந்ததுமே என்ன வாக்கு எனக்காக கடவுள் சொல்ல வந்திருக்கிறார் என்று பார்க்க வேண்டும் ஏனென்றால் உன்னுடைய மனம் இதையும் பறிக்கொடுத்தது போல இருக்கின்றதல்லவா உன் உன் மனதில் சில கவலைகளுடன் நேற்று உறங்கி போனாய் அதை கண்டு நல்ல செய்தியை சொல்வதற்காக நான் இப்போது ஓடி வந்திருக்கின்றேன் ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் என்ன நடக்க வேண்டுமோ அதுதான் நடந்திருக்கின்றது ஆனால் இது நிரந்தரம் அல்ல இதுவும் மாறும் உன் மனதில் உள்ள அந்த சுமைகளை இறக்கி வைத்துவிட்டு அடுத்த நொடி உன்னுடையதாக இருப்பதற்கு அதை எப்படி நீ சிறப்பாக ஆக்கப் போகின்றாய் என்பதில் கவனத்தை செலுத்து நான் உன்னோடு இருக்கின்றேன் அடுத்த நொடியை மகிழ்வுடையதாக மாற்றி காமிக்கப் போகின்றேன் உன் வாழ்க்கை என்னுடைய கையில் இருக்கிறது உன்னை விட்டு போனதை பற்றி நீ கவலைப்பட்டு கொண்டிருந்தாயல்லவா இனி அதற்கு கவலையே பட வேண்டிய அவசியமே இல்லை உன்னை விட்டுச் சென்றதெல்லாம் உன் கை வந்து சேரும் நன்னாளாக இந்த நாள் மாறப்போகிறது நீ மகிழ்ச்சியாக இருந்தாலும் அவ்வப்போது உன் மனதில் ஏதோ ஒரு பயம் ஓடிக்கொண்டே இருக்கின்றது ஆனால் அது பயம் உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஒவ்வொன்றாக இனி நடக்க ஆரம்பமாகிவிட்டது பயம் உனக்கு எதிர்மறை எண்ணங்களை மட்டும்தான் தரும் அந்த பயத்தை நீ தூக்கி எரிந்து விட்டால் உன் மனதில் நல்லதை மட்டுமே நினைத்துக் கொண்டிருந்தால் நேர்மறை வந்து குடி வந்துவிடும் உன்னுடைய மனதில் நேர்மறை வந்து விட்டால் அந்த இடத்தில் எதிர்மறைக்கு என்ன வேலை உன் செயல்பாட்டை தடுக்கும் எதிர்மறையை உடனே அழித்துவிடு உன்னுடைய பயத்தை முழுவதுமாகவே விட்டுவிடு நல்லதை மட்டும்தான் நினைக்க வேண்டியது உன்னுடைய வேலை உனக்கு பல வழிகளின் நன்மைகளை கொண்டு வந்து சேர்ப்பது என்னுடைய கடமை உன் வாழ்க்கை நிச்சயம் மாறும் நீ வாழ்வை எப்போதும் குறை சொல்லாமல் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் வினையை எப்போது நீ புரிந்து கொண்டாயோ அப்போதே உன்னுடைய வாழ்வில் பல மாறுதல்கள் நடக்க ஆரம்பித்து விட்டன நீ விரும்பியபடி நடந்தால்தான் மகிழ்ச்சி இருக்கும் என்று நினைத்தாய் ஆனால் இப்போது உனக்கு அமைந்த வாழ்விலேயே நீ நினை அனைத்து மகிழ்ச்சிகளையும் காணப்போகின்றாய் இடமாற்றம் வேலை மாற்றம் என நீ எதிர்பார்த்த பல மாற்றங்கள் நிகழப்போகிறது நீண்ட நாட்களாக நீ கேட்ட ஒரு வேண்டுதலும் இந்த மாதத்தில் நிச்சயம் நிறைவேறும் நீ மகிழ்ச்சியாகவே இரு உன் கைகூடி வரப்போகிறது உன்னுடைய ஆசைப்பட்ட வாழ்க்கை அதை ஏற்றுக்கொண்டால் நல்லது உன் வாழ்வில் நடந்து கொண்டே இருக்கும் விதி என்று நீ எதையும் லேசாக விட்டுவிடக்கூடாது இறைவனிடம் தொடர்ந்து நீ வேண்டிக்கொண்டே இரு விதிக்கும் விதி விளக்கு என்று ஒன்று இருக்கிறது அது இறைவனிடம் மட்டுமே இருக்கின்றது இறைவனின் திருவடி பட்டதுமே உன்னுடைய தலையெழுத்து நிச்சயம் மாறும் இறைவனின் திருவடியை நீ விட்டுவிடாதே விதியையும் முறியடிக்கும் வல்லமை இறைவனின் திருவடிக்கு உண்டு அதனால் அப்பா உனக்கு சொல்வது செய்வது நடப்பது நடத்துவது என எல்லாமே உன்னுடைய நன்மைக்காக மட்டும்தான் என்பதை நீ மறந்து விடாதே உன்னுடைய சில முயற்சிகள் கைகூடாமல் போனதற்கு கூட காரணம் நீ விதிதான் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றாய் அது தவறு நீ உன் முயற்சியில் இருந்து பின்வாங்கிவிட்டாய் சிறிது தயக்கம் காட்டிவிட்டாய் அதனால்தான் முயற்சியிலிருந்து பின்வாங்காதே எல்லா அனுபவ பாடங்களையும் கற்று நீ ஒரு பெரிய குறிக்கோளை மிக எளிதில் நெற்றியும் அடைவாய் நீ என்னுடைய திருப்பாதங்களை பற்றிக்கொள் உன் தலையெழுத்து இதுதான் என்று விட்டுவிடாதே உன் தலையெழுத்து மாற்றும் பொறுப்பு என்னுடைய பாதத்திற்கு உண்டு என்பது உனக்கு தெரியாதா அனுபவங்கள் தரும் பாடங்களை நீ மறக்கக்கூடாது வரும் நாட்கள் உனக்கு மிகவுமே மகிழ்ச்சிகரமான நாட்களாக இருக்கும் எப்போதும் நீ கோபம் கொள்ளாதே உன்னுடைய கோபமே உனக்கு பெரிய இடைந்தலாக இருக்கிறது தடையாக இருக்கிறது அந்த நீ கோபத்தை எடுத்து விட்டால் போதும் நீ கேட்ட அனைத்துமே உனக்கு நிச்சயம் கிடைக்கும் என் பேச்சை நீ கேட்கும் வரை உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும் நீ நல்ல பிள்ளையாகத்தான் இருக்கப் போகின்றாய் நல்ல பிள்ளையாகத்தான் இருந்து கொண்டும் இருக்கின்றாய் நல்ல பிள்ளையாகவே இப்போது நீ முயற்சி செய்து பார் எப்போது நீ முயல்கின்றாயோ அப்படியே அப்போதே அந்த நொடியே இரு நன்மைகள் உன்னை தொடர்ந்து கொண்டே வரும் நல்லதொரு மாற்றம் நிரந்தரமாகவே உன் வாழ்வில் வரும் பல நல்ல நல்ல செய்திகள் எல்லாம் உன்னை உன் சேவி வந்து சேரும் அந்த நல்லதொரு மாற்றத்தை நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்கு உன் கையில் வந்து கிடைக்கும் பல மடங்கு நன்மையும் சந்தோஷத்தையும் அள்ளி அள்ளித்தரப்போகிறது அல்ல அல்ல குறையாத சந்தோஷத்தை நீ அனுபவிக்கப் போகின்றாய் இது உன் அப்பாவின் வாக்கு எப்பொழுதுமே நன்மையை மட்டும் செய்யும் உனக்கு நல்லது மட்டும் தான் நடக்கும் இருந்தாலும் ஏதோ ஒரு சில பயத்தால் விதியின் மீது நீ பழி போட்டு கொண்டிருக்கின்றாய் அந்த விதியை முறியடிக்கும் வல்லமை எனக்கு இருக்கிறது என்று நீ எப்போது நம்புகின்றாயோ அப்போதே உன் வாழ்வில் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றிவிடுவேன் விதியை நீ முறியடித்து காமிக்க வேண்டும் விதியை முறியடிக்கும் வல்லமை என் திருவடி இருக்கிறது என் திருவடியை நீ பற்றிக்கொள் இருக பிடித்துக்கொள் உன் விதியை உன்னால் நிச்சயம் முறியடித்து காமிக்க முடியும் இது உன் அப்பாவின் மீது சத்தியம் நீ முயற்சி செய் உன் வாழ்க்கை மாறும் புதிய மாற்றங்கள் வரும் நல்லதொரு வாழ்க்கை உன் கையில் கிடைக்கும் நீ ஆசைப்பட்ட மாதிரியே உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழலாம் அப்பாவின் விருப்பப்படியே அனைத்துமே நடக்கிறது சில நிகழ்வுகள் நமக்கு கெடுதலில் நினைப்போம் ஆனால் கடைசியில் அது நன்மையாகவே முடியும் அப்பா எது செய்தாலுமே அதில் நன்மை இருக்கும் என்று நீங்கள் முதலில் நம்ப வேண்டும் அப்பா நான் கேட்டதையெல்லாம் கொடுக்கவில்லை என்று நீங்கள் யோசிக்கலாம் அதில் ஒரு தீமை இருப்பதால் தான் அதை தட்டி இருக்கிறார் என்று நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள் புண்ணியங்கள் அனைத்துக்கும் தலையாயது நன்றி பாராட்டுவது என்று ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன் அதனால் உங்களுக்கு யாரேனும் உதவி செய்தால் அவர்களுக்கு உடனே கூச்சமில்லாமல் உடனடியாகவே நன்றி சொல்லிவிடுங்கள் அதனால் நீங்கள் எந்த அளவிலும் குறைந்து போக மாட்டீர்கள் வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருப்பவர்களை பற்றி கொஞ்சம் யோசித்து பார் யோசித்து பழகு அவர்கள் யார் உனக்கு நல்லவர்களா தீயவானவர்களா என்று யோசித்து அவர்களிடம் நீ பழகு அதனால் கூட உனக்கு தீமை ஏற்படலாம் கஷ்டங்கள் கூட ஏற்படலாம் பிரச்சனைகள் வரலாம் என்னப்பா இப்படி சொல்கிறீர்களே என்று என்மேல் நீ கோபித்துக் கொள்ளலாம் அல்லது உனக்கு மனம் குழப்பத்தை ஏற்படுத்தலாம் நீ இப்போதைய சூழ்நிலையில் இன்றைய நிலையில் உன்னை சுற்றியுள்ளவர்கள் நல்லவர்கள் இல்லை என்று சொல்கிறேன் என்னை நம்புவாயா இல்லை உன்னை சுற்றியுள்ளவர்களை நம்புவாயா என்று நீயே யோசித்துக்கொள் அவர்கள்தான் முக்கியம் என்றால் என் பேச்சை நீ விட்டுவிடு இல்லை நான் தான் முக்கியம் என்றால் அவர்களை நீ விட்டுவிட வேண்டாம் கொஞ்சம் தள்ளியேவை அவ்வளவுதான் தள்ளி இருந்து அவர்களை பார் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்ன சொல்கிறார்கள் உன்னை பற்றி என்னெல்லாம் பேசுகிறார்கள் என்று கொஞ்சம் தள்ளி இருந்தே பேசு பழகு பார் உனக்கே புரியும் அவர்களை பற்றி நான் சொல்வது எல்லாம் உண்மை என் அப்பன் சொன்னது எல்லாமே உண்மை என்று உனக்கே ஒரு நாள் தெரிய வரும் அதனால்தான் இப்போதே உனக்கு நான் சொல்கிறேன் அவர்களை விட்டு நீ தூரமாக விலகி வந்துவிடு தேவையில்லாமல் நீ உன்னை சுற்றியுள்ளவர்களிடம் போய் கோபத்தை காமிப்பது தவறு கோபத்தை உங்களின் கேடயமாகவே உனக்குள்ளே வைத்துக்கொள் நீ அவர்களிடம் சென்று உன் கோபத்தை காமிப்பதால் உனக்கு என்ன ஆகும் என்று நினைக்கிறாய் ஒன்றும் ஆகாது உனக்கு சண்டைதான் தீயவைதான் ஏற்படும் உன்னுடைய நிம்மதிதான் குறையும் நீ நீயாகவே வாழு வாழ்க்கை சிறந்த ஒரு ஆசானாக உன்னை வழிநடத்திச் செல்லும் உனக்கு முந்தி செல்பவர்களைக் கண்டு நீ கலங்கக்கூடாது உனக்கான வெற்றியை உன்னால் மட்டுமே நிரப்ப முடியும் தோழாதி உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருக்கிறேன் நல்லதே நடக்கும் நீ என்ன செய்தாலும் நான் உன் மீது கோபம் கொள்ளவே மாட்டேன் நீ என் செல்ல குழந்தை உனக்கு இன்னும் நான் பக்குவத்தை போதிக்கவே நான் தோல்வியை உனக்கு அனுமதித்தேன் நீ இன்னும் பக்குவப்பட வேண்டியிருக்கிறது உனது சிந்தனை இன்றைய காலகட்டத்தை மட்டுமே பார்க்கின்றது ஆனால் என்னுடைய நோக்கமோ உனது எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும் என்று சிந்தனையில் இருக்கிறது உன்னுடைய எதிர்காலம் தொடர்பானது நீ அந்த காலத்தில் சிறப்பாக வாழ வேண்டும் இல்லையா நீ சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக உன்னால் சகித்து கொள்ளக்கூடிய உன்னால் துணர்ந்து கொள்ளக்கூடிய உன்னால் முடியும் என்ற சூழ்நிலையில்தான் அந்த வகையில்தான் இத்தகைய சின்ன சின்ன பிரச்சனைகளை தந்து உன்னை நான் பக்குவப்படுத்துகிறேன் உன்னுடைய துன்பங்கள் எல்லாமே கடந்து போனவை கடந்து போனதை நினைத்து நீ ஏன் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய் முடிந்து போனதை நினைத்து நீ வருத்தப்படுவதால் ஒரு பயனும் இல்லையே ஏன் இப்படி கடந்ததையும் இழந்ததையும் நினைத்து வருந்து கொண்டிருக்கிறாய் நீ கவலையைப்படாதே உனக்கு துணையாகவே நான் இருப்பேன் உன்னுடைய கஷ்ட காலங்கள் எல்லாமே முடிந்துவிட்டது நீ இழந்த அனைத்துமே உன்னிடம் திரும்ப வந்தடையும் நேரமும் வந்துவிட்டது பிறகு எதற்காக தேவையில்லாமல் நீ கவலைப்பட்டு உன்னை நீயே வருத்தி கொண்டிருக்கிறாய் எல்லாமே சரியாகிவிடும் உனக்கு வந்த துன்பம் எல்லாமே போய்விட்டது இனி உன் வாழ்க்கையில் சந்தோஷமும் நிகழப்போகிறது ஆனந்தமும் மகிழ்ச்சியும் துள்ளி குதிக்கப் போகிறது உன் வீட்டில் ஆனந்தம் துள்ளி விளையாடப் போகிறது நீயும் சந்தோஷமாகவே இருக்கப் போகிறாய் உன்னை நோக்கி வருகின்ற எல்லா ஆனந்தமும் நான் கொடுத்தது உன்னுடைய கர்மவினை எல்லாவற்றையுமே நான் எரித்துவிட்டேன் நீ எப்போது என் பேச்சை கேட்டு எனக்காக நீ மட்டை தேங்காய் வாங்கி கொண்டு வந்து என்னிடம் கொடுத்தாயோ நான் சொன்னதை கேட்டு எனக்கு துவாரகமாயில் வந்து நெய் வாங்கி எனக்கு தீபம் ஏற்றி அல்லவா இனி உன்னுடைய கருமாக்கள் எல்லாமே நசிந்து போயின நீ எப்போது என் துவாரகாயில் வந்து விளக்கு ஏற்றினாயோ எப்போது துவாரகமாயில் துணியில் வந்து அந்த தேங்காயை போட்டாயோ அப்போதே உன்னுடைய கர்மவினை எல்லாமே முடிந்துவிட்டன இனி நீ சந்தோஷமாகவே இருக்கப் போகிறாய் ஜெயமாக இருக்கப் போகிறாய் உன்னை நோக்கி எல்லாமே நல்லதாகவே வந்து கொண்டிருக்கின்றன நீ உன் வீட்டை தயார்படுத்திக் கொள் நல்லது வந்து கொண்டிருக்கிறது உன் வீட்டு கதவை அது தட்டப்போகிறது இனி வரிசையாகவே எல்லாமே நல்லதாகவே நடக்கும் நீ நினைத்தது எல்லாமே படிப்படியாகவே நடக்கும் நீ சந்தோஷமாக இரு எல்லாமே உனக்கு வரிசையாக வந்து கொண்டே இருக்கின்றன என் பேச்சு கேட்டு நீ நடந்ததால் நான் உனக்கு அன்பு பரிசாக உனக்கு மகிழ்ச்சியையும் நிம்மதியும் தான் தருகிறேன் இது நாடகம் நிறைந்த நரிகள் வாழும் உலகம் இது நல்லவர் யார் கெட்டவர் யார் என நிதானமாக யோசித்து செயல்பட வேண்டிய காலம் இது ஏனென்றால் இது களி நான் உன்னோடு இருக்கிறேன் நீ பயப்படாமல் இரு நீ பலம் கொண்டு திடமான மனதோடு இரு உன்னை ஒரு பொதுமி அப்பா கைவிட மாட்டேன் புண்ணியங்கள் அனைத்திற்குமே தலையாயது எது தெரியுமா நன்றி பாராட்டுவதுதான் பாவங்கள் அனைத்திற்குமே தலையாயது நன்றியை மறப்பதுதான் செய்த நன்றியை மறப்பதுதான் பெரிய பாவம் தக்க சமயத்தில் செய்த உதவிக்கு நன்றியை கொன்றவனுக்கு ஒரு பிரயச்சமும் இல்லை ஒரு சித்தமும் இல்லை நம்மை பெற்று வளர்த்த அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் கண்கண்ட தெய்வம் அவர்களுக்கு செய்யும் பணிவிடைகளே நீ செலுத்த வேண்டிய முதன்மையான நன்றிக் கடன் ஏனெனில் அதன் நன்மை என்பது கடலை விட பெரியது அல்லாத காலத்திலாவது நீ அவர்களின் மனம் மகிழும்படி நடந்து கொள் நீ என்னதான் தான தர்மம் செய்து வந்தாலும் அவர்களை நல்லபடியாக வைத்துக் கொள்ளாவிட்டால் நீ எதிலுமே வெற்றி பெற முடியாது உன் உண்மை அன்பிற்கு கட்டுண்டவர்களை தவிர வேறு எவரின் அசட்டு பேச்சுகளுக்கும் நீ உன் மனதில் இடம் கொடுத்து விடாதே எந்த சூழ்நிலையிலும் உனக்கு தக்க சமயத்தில் உதவி புரிந்தவர்களை உதாசீனப்படுத்தாதே உதவி செய்தவர்களுக்கு நன்றி பாராட்டுவதுதான் மிகப்பெரிய புண்ணியம் உன்னை உனக்கு பின்னால் இருப்பது யார் என்று தெரிந்து கொள் உனக்கு பின்னால் இருப்பது நான் தான் உன்னை நான் கைவிடவே மாட்டேன் எல்லாமே சரியாகிவிடும் எதற்குமே நீ அஞ்சாதே உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் உன் அப்பா இருக்கிறேன் எதற்குமே கலங்காதே உன்னை நான் அல்லவா எப்போதுமே பார்த்து கொண்டிருக்கிறேன் அதனால் என்றுமே உனக்கு நன்மையை மட்டும்தான் தெரிவேன் நன்மை மட்டும்தான் உன் கண்ணுக்கு புலப்படியும் நான் செய்வேன் உன்னுடைய பாரங்களை எல்லாமே எனது பாதத்தில் நீ சமர்ப்பித்து விட்டாய் நீ எதற்காகவும் இனிமேல் கலங்கக்கூடாது எப்போது உனது பாறங்களை எனது காலடியில் நீ விட்டாயோ அந்த நொடி முதலே உன்னுடைய கர்ம வினைகளை அகற்றி உனக்கு நல்லது நடக்க நான் ஆயத்தமாகிவிட்டேன் இப்பொழுது என்னுடைய தவக்காலம் முடிந்தது உனக்கு நல்லதை நடக்க செய்யப்போகிறேன் போகிறேன் இப்போது உனக்கு நல்லது நடக்குவதற்காக நான் கண்கொண்டு திறந்து பார்த்திருக்கிறேன் உன்னை என்னுடைய தவ காலமே உனக்காக மட்டும்தான் எல்லாமே உனக்கு கை கூடி வரப்போகிறது நீ துயரத்திலிருந்து நிச்சயமாகவே விடுபட போகிறாய் பல ஆனந்தத்தை நான் உனக்கு அள்ளி போகிறேன் காத்திரு மெல்ல மெல்ல உனது துன்பங்கள் எல்லாமே முடிவுக்கு வரும் உனக்கு கஷ்டத்திலிருந்தும் நோயிலிருந்தும் விடுதலை கிடைக்கும்படி நான் செய்வேன் உன்னுடைய கடன் பிரச்சனை எல்லாமே தீரப்போகிறது நீ எதிர்பார்த்தபடியே உனக்கு பணவரவு இறக்கப் போகிறது நீ வேண்டியபடியே நீ கேட்டபடியே அந்த பணத்தை நான் உனக்கு தரப்போகிறேன் நீ இப்போது பணம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய் உன் பண பிரச்சனையை தீர்ப்பதற்காகத்தான் நான் ஒருவரை அனுப்பியிருக்கிறேன் அவர் மூலம்தான் உனக்கு பணம் கிடைக்கப் போகிறது யார் என்று அடையாளம் அறிந்து கொள் தெரிந்து கொள் வருவது நானாக கூட இருக்கலாம் இன்றைய காலகட்டத்தில் இந்த நிலையில் இன்றைய சூழலில் உனக்கு பணம் பெரிய ஒரு கஷ்டமாகவே இருக்கிறது அந்த பிரச்சனை எல்லாமே தீரும் வகையில் நான் உனக்கு ஒரு வழியை ஏற்படுத்தியிருக்கிறேன் அந்த வழி சிறப்பானதாக இருக்கும் அதிலிருந்தே உன்னுடைய பண கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்துவிடும் அதிலிருந்துதான் உனக்கு நிரந்தர வருமானமும் கிடைக்கும் நீ கவலைப்படாதே உன் பணப்பிரச்சனையை தீர்ப்பது என்னுடைய பொறுப்பு நான் இன்றுதான் ஒருவரிடம் பணம் கொடுத்து அனுப்பியிருக்கிறேன் திவிரைவில் அவர் உன்னை தேடி வருவார் அறிந்து கொண்டு அந்த பணத்தை நீ வாங்கிக் கொள் நீயாக சென்றாலும் சரி இல்லை அவராகவே வந்தாலும் சரி கொடுப்பது நான் தான் உன் பணப்பிரச்சனை அதிலிருந்துதான் தீரப்போகிறது நீ எப்போது அந்த பணத்தை வாங்குகிறாயோ அன்று முதலே என்னுடைய ஆசீர்வாதம் மூலம் உனக்கு பணம் கிடைத்து கொண்டே இருக்கும் உன்னுடைய கருமாக்கள் எல்லாமே நீங்க பெற்று உன்னுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து பண மலையில் நீ நனையப் போகிறாய் உன்னுடைய கடன் பிரச்சனை தீராத கஷ்டம் எல்லாமே நிவர்த்தியாய்விடும் கடன் நிற்கிறதே என்று கவலைப்படாதே இனி உன் வாயிலிருந்து பணம் இல்லை என்ற சொல்லும் வரக்கூடாது ஏனென்றால் பிரச்சனையை தீர்க்கத்தான் நான் ஒருவரை அனுப்பியிருக்கிறேன் நானும் வருவேன் எதிர்பார்த்து காத்திரு நீ என்னை நோக்கி வர வேண்டுமென்றால் நீ நான் சொல்வதை போல செய்துவிடு உனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும் உன்னுடைய தொழில் நீ இப்போது பார்த்து கொண்டிருக்கும் வேலை உனக்கு சிறப்பானதாக மாறி பல மடங்கு உத்தியோகத்தில் பதவி உயர்வு பெற்று கூடுதல் வருமானமும் கிடைக்கும்படி செய்கிறேன் செய்து கொண்டேன் செய்தும் விட்டேன் அது விரைவிலேயே உன் கையில் கிடைக்கும் நான் சொன்னது போலவே அந்த தை மாதத்திற்குள்ளே உனக்கு கிடைத்துவிடும் தை ஒன்றாம் தேதிக்குள் அதற்கான நல்ல செய்தியும் உன் காதுகளில் விழும் உன் பணப் பிரச்சனை முற்றிலுமாக நீங்கிவிடும் எனக்கு பண கஷ்டம் இருக்கிறது என்ற வார்த்தையை இனி உன் வாயில் இருந்து வராது உனக்கு நல்லதாகவே நடக்கும் நல்லது மட்டுமே நடக்கும் உன் அப்பாவின் துணையோடு உன் அப்பாவின் துணையோடு நீ எந்த காரியத்தையும் செய்தால் போதும் அது நிச்சயம் வெற்றியிலே முடியும் பயம் என்பதே இருக்கக்கூடாது அவநம்பிக்கை உன் மனதில் இருக்கக்கூடாது முருகனை நம்பிவிட்டாய் அல்லவா பிறகு ஏன் பயப்பட வேண்டும் அவனை தேடி நீ சென்று விட்டாய் அல்லவா பிறகு ஏன் பயப்பட வேண்டும் எல்லாவற்றையுமே அவரே பார்த்து கொள்வார்